வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ருசியான வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். பருப்பு கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், கட்டி பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 தக்காளி நறுக்கி அது கூடவே சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சாம்பாருக்கு மட்டும் பருப்பு கூடவே தக்காளி வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். ஒரு விசில் வந்த உடனே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். 100 கிராம் பருப்பு போட்டோம்னா ஒரு 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு தாராளமாக போதும். 1/4 கிலோ வெண்டைக்காய் வாங்கி அதை கழுவிட்டு நமக்கு வேணுங்கிற அளவில் கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்க கடுகு உளுந்தம்பருப்பு, 2 வரமிளகா, 2-3 வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்கிற 10-15 சின்ன வெங்காயம், அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துடலாம். வெங்காயமும் வெண்டைக்காயும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கிற பருப்பு தக்காளியை சேர்த்துக்கலாம். பருப்பு கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி வேணும்னா நம்ம கொஞ்சமாக சாம்பார் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து கலந்து மூடி வச்சிடலாம்.
அடுப்பு மீடியமாக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கம கமன்னு வாசனையோட சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் நமக்கு தயாராகிரும். இந்த சாம்பார் கூடவே நல்லா காரமாக வறுத்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.